ஆடி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே சதுரகிரி கோவிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு நான்கு நாட்கள் அனுமதி. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவில். இந்த கோவிலானது தரைமட்டத்திலிருந்து சுமார் நான்காயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு மாதந்தோறும் அமாவாசை நான்கு நாட்கள், பௌர்ணமி நான்கு நாட்கள் என மொத்தம் எட்டு நாட்கள் மட்டுமே பக்தர்கள் கோவிலுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொரோனா காரணமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு கோவில்களில் மூடப்பட்டிருந்த நிலையில் இதேபோல சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலும் கடந்த இரண்டு மாதத்திற்கு மேலாக மூடப்பட்டிருந்த நிலையில் தற்போது முதல் கோவில்களை திறக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் ஆடி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு நாளை வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை மொத்தம் நான்கு நாட்கள் பக்தர்கள் சதுரகிரி கோவிலுக்கு செல்ல கோவில் நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் காலை ஏழு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மட்டுமே பக்தர்களுக்கு மலையேற அனுமதி எனவும், வானம் மேகமூட்டம் மற்றும் மழை பெய்தால் பக்தர்களுக்கு செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும், பக்தர்கள் சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும் என்றும் முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகமும் கோவில் நிர்வாகமும் தெரிவித்துள்ளது.